Hello everyone, welcome level 2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழக அரசின் 2025ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகை முன்னிட்டு பார்த்தீங்க அப்படின்னா பரிசு தொகுப்பு அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த பரிசு தொகுப்புக்கான டோக்கன் பார்த்தீங்க அப்படின்னா எப்போருந்து விநியோகம் செய்யப்படுவாங்க, அது போக ஜனவரியில் வழங்கப்படக்கூடிய மகளிர் உரிமை தொகை எந்த தேதியில் உங்களோட வங்கி கணக்கு வரும் அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழர் திருநாளாம் தை திருநாளை முன்னிட்டு பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் பண்டிகையை ஏழை எளிய மக்கள் சிறப்பாக கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக தமிழக அரசு சார்பிலிருந்து பரிசு தொகுப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ வருட வருடம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பரிசு தொகுப்பு அப்படிங்கிறது கொடுத்துட்ருப்பாங்க. ஸோ அந்த வகையில் 2025ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகை முன்னிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தமிழக அரசு தரப்புலேருந்து பரிசு தொகுப்பு கொடுக்க போகிறாங்க. ஸோ அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ் முகாம்களில் வசிக்கக்கூடிய அனைவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதன் மூலம் மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா 2,20,94,585 பேர்த்துக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா அரிசி குடும்ப அட்டைதாரர்கள். ஸோ அரிசி குடும்ப அட்டை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா AAY அட்டை, NPHH, PHH இந்த 3 வகையான அட்டைக்கு மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. சர்க்கரை அட்டை, அதாவது NPHHS மற்றும் NPHHNC இந்த மாதிரி உங்களோட ரேஷன் அட்டையில் கார்டு வகை இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த 2 வகையான கார்டுக்கு இந்த பொங்கல் பரிசு கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அரிசி குடும்ப அட்டை மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்கள் வசிக்கக்கூடிய குடும்பத்தினர் அனைவரும் பயன்பெறுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நேற்று அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இதுக்கான டோக்கன் எப்போ விநியோகம் செய்யப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசு தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஜனவரி 9 முதல் பொங்கல் பரிசு தொகுப்புக்கான டோக்கன் விநியோகம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பரிசு தொகுப்பு பெற வேண்டிய நாள், நேரம் குறிப்பிட்டு வீடுகளுக்கே சென்று ரேஷன் கடை ஊழியர்கள் டோக்கன்களை தருவார்கள் என்று இதில் கூறப்பட்டுள்ளது. ஸோ அதாவது பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய ஜனவரி 9ஆம் தேதியிலிருந்து டோக்கன்கள் விநியோகம் செய்யப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ 9, 10, 11 இந்த 3 நாளில் பார்த்தீங்க அப்படின்னா டோக்கன் விநியோகம் நடக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 12, 13 ஆகிய 2 தினங்களில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான பரிசு தொகுப்பு வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு மகிழ்ச்சிகரமான அப்டேட் அப்படின்னே சொல்லலாம். ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக டோக்கன் வாங்கிட்டு தான் பரிசு தொகுப்பு வாங்குற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா மகளிர் உரிமை தொகை பற்றி ஒரு மிக முக்கிய புதிய அறிவிப்புன்னு வெளியாக இருக்குது. ஸோ அதாவது பொங்கலுக்கு முன்பே பணம் தரப்படும். அதாவது மகளிர் உரிமை தொகை ரூ. 1000 பொங்கல் பண்டிகைக்கு முன்னதாகவே வழங்க திட்டமிட்டுள்ளதாக தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவித்துள்ளார். ஸோ அதாவது மாதம் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் வந்து 15ஆம் தேதி அவரவர் வங்கி கணக்கில் வந்து செலுத்தப்பட்டு வருகிறது அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அந்த வகையில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடியே வந்து அந்த பணத்தை அவங்கவுங்க வங்கி கணக்கில் செலுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி 10 அல்லது 11 ஆகிய 2 தினங்களில் ஏதாவது ஒரு நாள் பார்த்தீங்க அப்படின்னா மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த 2 அறிவிப்புமே உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து இருப்பது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.